அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Online Vivasaayi. நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்களாக வீடியோ பதிவே பண்ணலைங்க. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா குடும்ப சூழ்நிலை காரணமாக நம்ம ரொம்ப நாளாக வீடியோ பதிவு பண்ணலைங்க. இனி வரும் காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணுவோம், சரிங்களா? இந்த அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்னதாக காடை பண்ண ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணியிருக்கோம். இப்போ தான் இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு நூறு சிக்கு அளவுக்கு நம்ம வச்சு அந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் அளவுக்கு ரன் பண்ணிட்டு இருக்குங்க. Incubator நம்ம இங்கே வச்சுருக்கோம், சரிங்களா? ஒரு நானூறு முட்டை நானூற்றம்பது முட்டை அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வருங்க இந்த incubator. இதில் பாருங்கள், நானூறு முட்டை பக்கமாக கெப்பாசிட்டி பிடிக்கும். நான் அதாவது மூ மூணு பேட்சாக வச்சுருக்கோம். First batch, second batch, third batch, அந்த மாதிரி மூணு பேட்சாக வச்சுருக்கேங்க. இது என்ன ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தெர்மோஸ்டாட் இருக்குல்லங்க, இதனால ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டுங்க. ஒரு நாள் நம்ம incubator வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறோசரம் பார்த்தீங்கன்னா இந்த தெர்மோஸ்டாட் வந்து நான் இந்த அசால்ட்டாக வெளியே போட்டேன். அது என்னோடய தவறு தான். வெளியே போட்டங்காட்டி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹீட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாயிரும். அதாவது ஒரு ஐம்பது டிகிரி பக்கமாகவே ஆயிடுச்சுங்க. விட்டுருந்தா ஃபுல்லாக எரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஆகும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபுல்லாமே வெந்துருச்சு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது ஒரு ஒரு நூற்றம்பது முட்டை என்னமோ இருக்குங்க. அது ஒரு நூறு குஞ்சாட்டம் பறிக்க வேண்டியது இன்றைக்கி. அது ஃபுல்லாக இறந்துருச்சுங்க. இது அந்த எல்லாம் ஃபுல்லாக கருக்கூடி இருந்தது, இது எல்லாம் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பேட்ச் புதுசாக வச்சுருக்கேன், நேற்று தான் வச்சேங்க. அது இது ஒரு மிகப்பெரிய தவறாக வந்து ஆகிப்போச்சு, சரிங்களா? இந்த மாதிரி தவறு வந்து செஞ்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன் ஏன்னா நம்ம நம்மளோட உழைப்பு எல்லாமே நம்ம இதை நம்பி தான் இருக்கோம். ஏன்னா வந்து பேட்ச் பேட்சாக வச்சுருக்கேன். ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் வந்து கேப் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ரெகுலராக கடைக்கு கொடுக்குற கடைக்கு வந்து நம்மளால் சிக்கு கொடுக்க முடியாது, அதாவது காடை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதாவது ஒவ்வொன்றும் கற்றுக்கலாம், நம்ம வந்து ஒவ்வொன்றும் கற்றுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இது இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு தவறு வந்து நம்ம பண்ணாமல் இருந்துக்கலாம், சரிங்களா? அதாவது இந்த இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ஓப்பன் டைம் ஃப்ரிட்ஜாக இருக்கிற இந்த இதில் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ர ப்ராப்ளம் வரும். ஏன்னா இதில் தான் தெர்மோஸ்டாட் இப்படி வரும். மற்றபடி incubator இல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெர்மோஸ்டாட் வந்து டச்சே பண்ண மாட்டோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஓகேங்க. இந்த அதாவது இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ பதிவு பண்ணி. இனி வரும் காலங்களில் நம்ம சிறப்பாக பண்ணலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.